இரண்டாம் உலகப் போரின் போது தளத்திற்கு திரும்பிய ஏராளமான குண்டுவீச்சு விமானங்களில் புல்லட் தாக்கத்துக்கான வரைபடம் உருவாக்கப்பட்டது. இந்த விமானங்களை சிறப்பாக பாதுகாக்க கவசத்தை எங்கு சேர்க்க வேண்டும்? அமெரிக்க இராணுவம் முடிவெடுத்து அதிகம் தாக்கப்பட்ட பகுதிகளுக்கு கூடுதல் கவசம் தேவை என்ற முடிவுக்கு வந்தது. ஆனால் இங்கு ஒரு சிக்கல் உள்ளது. நீங்கள் ஒரு விமானத்தில் அதிகம் கவசம் சேர்த்தால் அது மிகவும் கனமாகி செயல்திறனை பெரிதும் பாதிக்கும். மிக முக்கியமான பிழை, இராணுவம் திரும்பிய விமானங்களின் டேட்டாவை மட்டுமே பார்த்தது. சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானங்கள் கணக்கில் இல்லை. இங்கேதான் ஹங்கேரிய கணிதவியலாளர் ஆபிரகாம் வால்ட் புகழ் பெற்றார். தாக்கப்பட்ட பகுதிகளை கவசத்தால் பாதுகாப்பது அவசியமில்லை. பதிலாக காயமடையாத பகுதிகளுக்கு கவசம் சேர்க்க வேண்டும். ஏனெனில் அவை தாக்கப்பட்டால் விமானம் தப்பிக்க வாய்ப்பு இல்லை. உதாரணமாக, காணப்படும் டேட்டா மட்டும் உங்கள் முடிவுகளை வழிநடத்தினால் உங்கள் முடிவு தவறாகிவிடும். இதைதான் பிழைப்பு சார்பு என அழைக்கப்படுகிறது. நாம் காண்பதையே உண்மை என நம்புவதை விட காணாதவற்றின் முக்கியத்துவத்தை உணர்வதே அறிவுடைமை. இது விமானத்தை மட்டுமல்ல, வாழ்வையும் பாதுகாக்கும்.